நாள் கழிச்சு இந்த பாலத்து மேலே இப்போ தானே வரேன். கட்டுற கட்டுற புதுசில் இருந்தது வேற அழகா இருக்குடா, செம்மையா இருக்குடா. நன்றி கூட்டிட்டு வர்றதுக்கு. சொர்ற இப்படி வளைச்சு இப்படி போகும். நல்ல மரம், நல்ல டவுன் ஆயிடுச்சுடா.
பைக் வந்து போறேன்.
ஐயோ வளையுது. எஸ் பெண்டு. இது ஞாபகம் இருக்கா? கட்டுறதப்ப நம்ம அங்கே மேலே வந்து நின்று வேடிக்கை பார்த்தோம்ல, நீ நானும் பாட்சாலாம். இது இது கிட்டத்தட்ட கட்டுறதுக்கு அஞ்சு வருஷம் இருந்திருக்குமா? அஞ்சு வருஷம் ஆயிருக்கும். கீழே ட்ரெயின், மேலே பாலம். ஆ
கீழே ட்ரெயின், மேல பாலம், சண்டை.
பாலம் சென்ட்ரல் நம்ம.
ரெண்டு பேரும் உரசிக்கிறோம். ட்ரெயின் வேணும்னா ட்ரெயின் உரசிக்கும், பாலம் வேணும்னா பாலம் உரசிக்கும்.
ஐயோ முடிஞ்சிருச்சு, முடிஞ்சு முடிஞ்சு. ஆனா எப்பரா இப்படி பிரேக் போடுறீங்க? சடன் பிரேக்கா? நம்ம இருந்த ஏரியாவுக்கு வந்தாச்சு. போ, நம்ம ஏரியாடா. குடியார தாயொலிகளோட இவங்க தானே வாடகை கொடுக்க முடியாது. பதினஞ்சு நாள் என் காசு தான் அவனுக்கு. எழுநூறுவா என் காசு தான் அவன் கொடுக்கணும். விட்டோம்னா விட மாட்டான், பேசிக்கிட்டே இருப்பான். நம்ம இருந்த காம்பவுண்டு மேலே மாடி, மொட்டை மாடி. ரோடு மட்டும் இப்படி இருக்குடா. இது மட்டும் மாறவே மாறாது, எவ்வளோ டவுன் ஆனாலும். என்னடா வண்டி ஓட்டிட்டு